திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே நானூறு ஏக்கர் நெல் பயிர்கள் தண்ணீரில் மூழ்கி சேதம். உரிய நிவாரணம் வழங்க விவசாயிகள் கோரிக்கை. திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே கொப்பவாலி பகுதியில் நானூற்றி ஐம்பது ஏக்கர் விளைநிலங்கள் விவசாயிகள் சம்பா நெல் மற்றும் வாழை சாகுபடி செய்துள்ளனர். தொடர் கனமழையின் காரணமாக பாசன வாய்க்கால்களில் அதிக நீர் வரத்து ஏற்பட்டுள்ளதால் வெள்ள நீரானது கிராம மக்களை சுற்றியுள்ள வயல்வெளிகளில் புகுந்து நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. இதனால் விவசாயிகள் பெரும் மனவேதனைக்கு ஆளாகியுள்ளனர். இதுகுறித்து விவசாயி பன்னீர்செல்வம் கூறுகையில், கொப்பவாலி காட்டூர் சாலையில் இருபுறங்களிலும் நானூறு ஏக்கர் விவசாய நிலங்களில் வாழை மற்றும் சம்பா நெற்பயிர்கள் சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. இதில் பயிரிடப்பட்டு பதினைந்து நாட்கள் ஆன நெல் பயிரும் இருபது நாள் ஆன பயிரும் இருக்கு. இது அனைத்துமே மூன்று நாட்களாக தண்ணீரில் மூழ்கியுள்ளது. இதற்கு முழு காரணம் சாலையில் ஒன்பது இடங்களில் சிறிய அளவிலான சிமெண்ட் வடிகால் குழாயை பதித்ததால் தான். அதில் அடைப்பு ஏற்பட்டு தற்போது அனைத்து நெற்பயிர்களும் தண்ணீரில் மூழ்கி இருக்கிறது. இதுபோன்று கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் வருடம் பாதிப்பு ஏற்பட்ட போது நாங்கள் இது குறித்து அறிவுறுத்தினோம். ஆனால் எந்தவித நடவடிக்கையும் இதுவரை எடுக்கப்படவில்லை. ஆனால் தற்போது லால்குடி சட்டமன்ற உறுப்பினர் அறிவுறுத்தலின் பெயரில் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் ஜேசிபி இயந்திரத்தின் மூலம் குழாய்களில் ஏற்பட்டுள்ள அடைப்பை எடுத்துக் கொண்டிருக்கின்றனர். பொதுப்பணித்துறை அதிகாரிகள் இதுவரை வந்து பார்த்துவிட்டு நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை. இந்த விளைவுக்கு காரணமாக இருக்கும் சிமெண்ட் குழாய்க்கு பதிலாக அந்த இடத்தில் பாலம் கட்டித்தர வேண்டும். சாலையின் இருபுறங்களில் உள்ள முன்னூறு மின்சார மோட்டார்கள் தண்ணீரில் மூழ்கிவிட்டது. இதனை சரி செய்வதற்கு குறைந்தது பதினைந்தாயிரம் செலவாகும். இதற்கு அரசு தகுந்த நிவாரணம் வழங்க வேண்டும். சிமெண்ட் குழாய்கள் பதிக்கப்பட்டுள்ள இடத்தில் பாலம் கட்டித்தர வேண்டும்.
இப்போ கொப்பாலி டு காட்டூர் போகும் சாலையில் கிழக்கு மேற்கு பகுதியில் ஒரு இரநூறு ஏக்கரும் கிழக்கு பகுதியில் இரநூறு ஏக்கரும் நடவு செய்து பதினஞ்சு நாள் ஆன பயிரும் இருக்கு, இருபது நாள் ஆன பயிர் இருக்கு. சுத்தமாக மூன்று நாளாக முழுகி கிடக்குது. இது காரணம் வந்து இந்த சாலையில வந்து ஒன்பது இடத்துக்குள்ள வந்து சிமெண்ட் குழா சிறு குழாயை போட்டிருக்காங்க. இது ஓப்பன் பாலமா போட்டாங்கன்னா இந்த வெள்ள பாதிப்பு வராது. இதே மாதிரி ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்து இது மாதிரி ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சு. அப்பயே நாங்க அறிவுறுத்தல் பண்ணோம் எல்லா விவசாயிகளும் சேர்ந்து. ஆனா இன்ன வரலையும் அந்த நடவடிக்கை எடுக்கல. இப்போ வந்து லால்குடி சட்டமன்ற உறுப்பினர் சவுந்தரபாண்டியன் அறிவுறுத்தல் படி தான் ஹைவேஸ்ல வந்து இப்ப இந்த குழாயெல்லாம் வந்து அடைச்சிருக்கிறதை எடுத்து விட்டுருக்காங்க. பொதுப்பணித்துறையிலேருந்து ஒரு அதிகாரியும் இங்க வரல. ரெண்டாவது இதை வந்து எங்களுக்கு ஓப்பன் பாலமா போட்டு கொடுக்கணும். இந்த சைடு வந்து மின்சார மோட்ரு ஒரு நூத்தம்பது மோட்ரு, கிழக்கு பகுதியில ஒரு நூத்தம்பது மோட்ரு சுத்தமா முழுகிருச்சு. இப்ப அந்த மோட்டரை நாங்க சரி பண்ணணும்னா ஒரு மோட்டருக்கு குறைந்தபட்சம் பதினஞ்சாயிரம் ரூபாய் ஆகும். இதை வந்து அரசு இது எங்களுக்கு வந்து இந்த நிவாரணமும் வழங்கணும். இந்த ஒன்பது இடத்துலயும் ஓப்பன் பாலமா எங்களுக்கு போட்டு கொடுக்கணும். இது இதை செஞ்சுட்டா எங்களுக்கு இந்த வெள்ள பாதிப்பு ஏற்படாது.
ஒரு ஒரு ஏக்கருக்கு குறைந்தபட்சம் நாங்க வந்து முப்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணணும்.
ஒரு முப்பத்தாயிரம் ரூபா வரைக்கும் செலவு பண்ணணும்.
முப்பது முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு மேல ஆகும். இப்ப அதையும் அந்த நிவாரணமும் எங்களுக்கு அரசு வ- வழங்கணும். என் பேரு பன்னீர்செல்வம்.